Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்னால நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம். விஜய் வந்து காவேரி பேசாத அவாய்ட் பண்ணுறதெல்லாம் விஜய்க்கு கவலையாக இருக்குது. உடனே தாத்தா இருந்துட்டு விஜய் கிட்ட பேசுமா, பாவமா அவன் அவன் கஷ்டப்படுறத பார்க்கும்போது மனசுக்கே ரொம்ப கவலையாக இருக்குது. நீ என்னன்னா அவனை பேசாத இந்த அளவுக்கு வெறுத்துக்கிட்டு இருக்க. தாத்தா நான் வெறுக்கலாம் ஒன்றும் இல்லையன்றாங்க. இங்கே பாரும்மா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் எப்படியெல்லாம் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா? அவன் எந்த அளவுக்கு இப்போ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான், நீ பேசாத இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவன் அந்த அளவுக்கு வேதனைப்படுறாமா அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. விஜய் வந்து டக்குன்னு வந்து காவேரியுடைய காலில் விழுந்துடுறாங்க. ஷாக் ஆகுறாங்க காவேரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீ என்கிட்ட பேசணுன்னா எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி இது மட்டும்தான். நானும் வந்து எவ்வளவோ பார்த்துட்டேன், ஆனால் நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஏன் காவேரி நான் அவாய்ட் பண்ணுறேன்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு எந்திரிங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு விஜய் எழுப்புறாங்க. விஜய் கதறி கதறி அழுகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.